thalapathyvijay அவர்களோட அம்மாவான ஷோபா அவர்கள் இப்போ தல அஜித் அவர்கள் அவங்கள பத்தி சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகி ஒரு சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட இரு தூண்கள் அப்படின்னா அது thalapathyvijay மற்றும் தல அஜித்குமார் அவர்கள் தான். என்னதான் இவங்க நல்ல நண்பர்களா இருந்தாலும் கூட இவங்களோட ரசிகர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி மாதிரி நினைச்சு சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு எவ்வளவு முறை அவங்களே சொன்னாலும் கேட்காம இந்த விஷயம் மட்டும் தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ thalapathyvijay அவர்களோட அம்மாவான ஷோபா அவர்கள் ரீசெண்டா ஒரு பேட்டியில அஜித் அவர்கள் விஜய் கூட ராஜாவின் பார்வையிலே படத்துல ஒன்னா சேர்ந்து நடிக்கும் போது ஷோபா அவர்கள் அவங்களோட மகனான விஜய் அவர்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்காம தல அஜித் அவர்களுக்கும் சேர்த்து சாப்பாடு கொடுத்தத அஜித் அவர்கள் அத அவரோட வாழ்க்கை முழுக்க மறக்க மாட்டேன், அதுக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன்னு சொன்ன ஒரு வார்த்தை என்ன ரொம்பவே நெகிழ்ச்சியாக்கி இருக்கு. எப்படி அஜித் அவர்கள் இதை இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு, எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் தான் இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இத பார்த்துட்டு தல அஜித் ரசிகர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஷோபா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.